முப்பத்தி தொகுதிகளுக்கும் முதல் முதவர்களை சந்தித்து மகளிரணியை சந்தித்து உங்கள் கட்சியினுடைய வளர்ச்சியை நாங்கள் போக்கஸ் பண்ணிட்டுவோம் இன்று மாலைநாலிலுடைய ரத யாத்திரை நடக்க இருக்கிறது மக்களை தேடி மக்கள் தலைவர் அப்படின்னு சொல்லி கேப்டன் அவர்கள் ரத யாத்திரை மூலம் மக்களை சந்திக்க வருகிறார் இது தமிழ்நாடு முழுக்க இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளையும் இது முதல் கட்ட பயணமாக மூன்றாம் தேதி ஆரம்பிச்சு இருபத்தி மூன்றாம் தேதி வரை இன்றைய முதல் கட்ட பயணம் இருபத்தி நான்காம் தேதி தலைமை அலுவலகத்துல எல்லாருக்கும் நலத்திட்ட உதவிகள் வழங்கி எம்ஜிஆர் ஸ்கூலுக்கு ஐம்பதாயிரம் நிதி மறுநாள் சாப்பாடு எதுவும் பண்றது போல கேப்டன் அறக்கட்டளையில இருந்து இந்த முறை பல்வேறு பேருக்கு நிறைய உதவிகள் தர இருக்கிறோம் இருபத்தி ஐந்தாம் தேதி கேப்டனுடைய பிறந்த நாள் அதனால இருபத்தி இரண்டாம் தேதி கேப்டனுடைய திரைப்படம் கேப்டன் பிரபாகரன் தமிழ்நாடுல உலகமே ரிலீஸ் ஆகிறது அதனுடைய ஆடியோ லான்ச் என்னைக்கு சென்னையில நடக்கிறது அந்த படம் மிகப்பெரிய பிரம்மாண்ட வெற்றி படமாக வாழ்க்கிறேன் வெற்றி பெற்றது மீண்டும் மட்டும்தான் திரைப்படம் ரிலீஸ் ஆகுறதுல ஒட்டுமொத்த கட்சி நிர்வாகிகள் தொண்டர்கள் எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க அதனால அதுவும் கேப்டனுடைய பிறந்த நாளுக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு விழாவாக இருக்கும் அதுக்கு அடுத்தது செப்டம்பர் பதினான்கு என்ற கட்சியினால் இரண்டாவது குறிப்பூசை அதை எல்லாம் முடித்து ஜனவரி ஒன்பதாம் தேதி கடலூரில் தேமுதிக சார்பாக மகத்தான ஒரு மாபெரும் மாநாடு நடத்த இருக்கிறோம் அந்த மாநாடுக்கு தமிழ்நாடு இருந்து தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினர் பொதுமக்கள் பெண்கள் ஒன்றிய எல்லோரும் வந்து கலந்து கொள்ள இருக்கிறார்கள் அந்த மாநாடு சரித்திர சாதனையை புரியக்கூடிய ஒரு மாநாடாக இருக்கும் நீங்க எல்லாம் எதிர்பார்க்கின்ற கூட்டணி என்ற வார்த்தைக்கு அன்றைக்கு உங்களுக்கு பதிலும் அந்த வேலையில தரப்படும் என்பதை உங்களுக்கு சொல்றேன் இந்த முறை தேமுதிக அமைக்கும் கூட்டணி மதத்தான வெற்றி கூட்டணியாக அமைப்போம் ஏமுதிகா எங்க அந்த மகிக்கிறதோ அந்த கூட்டணி தான் இந்த முறை ஆட்சியில் அமரும் மதக்கான பெற்றை பெரும் அப்படிங்கறத இந்த நேரத்துல நான் சொல்றேன் நீங்க எதுவும் கேள்விங்க என்னா கேடும் மாநில கல்விக் கொள்கையை எங்களுக்கு முதலாவது வந்து அருள் தேசிய கல்வி கொண்டு மாநிலத்துக்கு பரவல்கள் எல்லாம் வந்து தமிழ்நாட்டுல முதல் முறைய மாநில கல்வி வந்து நிறைய வருஷம் ஆயிருச்சு கல்விக் கொள்கைகள் எல்லாம் பல நூற்றாண்டுகளாக வந்து நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம் ஏன்னா சுதந்திர மாவட்டக்கு பிறகு முதலமைச்சர்களாக வந்து காமராஜர்ல இருந்து அண்ணால இருந்து எல்லாருமே கல்விக்காக உடைத்தவர்கள் இப்ப முதலமைச்சர் இன்னைக்கு சொல்றீங்க நாங்க காலையில ஏழு மணிக்கெல்லாம் எங்களுடைய பயணம் ஆரம்பிச்சுட்டேன் முழுதாக அதை பார்த்து விட்டு அதற்கு பிறகு என்னுடைய கருத்துக்களை சொல்கிறேன் ஏன்னா நான் சொல்றேன் எதுவுமே சரியாக இருந்தா மட்டும்தான் நம்ம எப்பவுமே சொல்றேன் இப்பதான் அறிவிச்சிருக்காரு இது கல்வி கொள்கை என்பது உண்மையில் மாணவர்களுக்கு பயன் என்றால் அதை தேசிய முற்போக்கு திராவிட கழகம் வரவேற்போம் எனவே நிச்சயமாக அடுத்த பிரச்சனை அதாவது எழுபது லட்சம் பேர் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று லட்சம் பேர் வந்து தமிழக வாழ்க்கையாளர்கள் இதுவரை இப்போ வந்து தமிழ்நாட்டு வாக்காளர்கள்லாம் மாற போறாங்க அதாவது அவங்களுக்கு வாக்குரிமை கொடுத்தாங்க எந்த விதமான தாக்கத்தை ஏற்றுமோ இந்த கேள்விக்கு நான் ஏற்கனவே பத்தி சொல்லிருக்கேன் தமிழகம் என்பது வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம் வரீங்க வேலை செய்யறீங்க சம்பாதிக்கிறீங்க ரைட் பட் ஓட்டுரிமை என்பது நீங்க எங்கே பிறந்து வரீங்களோ அந்த மாநிலத்துல தான் இருக்கணும்

தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை வந்து ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டவங்க நாங்க இன்னைக்கு நேற்று ஒரு கொஸ்டின் கேட்டாங்க பிரஸ்ல நீங்க ஜாதி இல்லைங்கிறீங்க எல்லா கட்சியும் அந்த குறிப்பிட்ட எங்க ஜாதி அதிகமா இருக்கோ அங்கதான் அவங்க வேட்பாளரா அந்த ஜாதிக்காரர் இருக்கிறாங்க அத பத்தி இவங்க கருத்து அதை தேங்க அப்படி கிடையாது இன்னைக்கு எல்லா தொகுதியிலையும் அந்த ஜாதி தான் நிக்கிறாங்கன்னா தேமுதிக அதுல விதிவிலங்கு நாங்க எல்லா இடத்துலயுமே நிக்கிறோம் அப்படி பார்த்தா தலைவர் முதல் தேர்தலே விருதாச்சலத்துல தானே போட்டி போட்டாங்க இல்லையா அதனால நிச்சயமாக எத்தனை பாரதியார் எத்தனை பெரியார் வந்து சாதி ஜாதி ஜாதிகள் இல்லையடி பாப்பா என்று சொன்னாலும் அது தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது ஆணவ படுகொலைகளும் தொடர்ந்து இருக்கிறது இது வேதனையான ஒரு விஷயம் இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும் சட்டம் மிக சாங்க அதுக்காக போடணும் அதே மாதிரி லாக் அவுட் லாக் அவுட் கொண்டு போய் அங்கேயும் விசாரணை பேர்ல கொலை பண்றாங்க எங்க பார்த்தாலும் கொலை கொள்ளை கற்பழிப்பு

அவருடைய ஓட்டலுங்க சம்பந்தம் இல்லை அது நீங்க அங்க போய் கேங்க என்ன கேட்டுக்கிட்டாங்க நாங்க எங்க கட்சியைதான் போகஸ் பண்றோம் அது சொல்ல முடியும் ஜனவரி ஒன்பதாம் ஐம்பது சரியில்லாம் கூட்டணி பேச்சுவார்த்தைகள் எதுவும் நடக்கிறதா அப்படிங்கிற மாதிரி ஒரு இல்ல நம்ம பத்திரிகையாளர்களுடைய கண்ணோட்டம் பார்த்தா ஒரே ஒரே வந்து கூட்டணி அதை தவிர யாரை யோசிச்சு இருக்குது இருந்ததெல்லாம் மாதிரி ஒருத்தரை பார்த்தா ஒருத்தருக்கு உடம்புல என்ன விசாச்சா ஒரு ஹோட்டல்ல தங்க உடனே கூட்டம் அதுக்கு நீங்க சம்பந்தமே இல்லைங்க தெளிவா நான் சொல்றேன் பத்திரிகையாளர்களாக நீங்க எங்களுக்கு சப்போர்ட் பண்ண நான் தெளிவா சொல்லிட்டு இருக்கேன் எங்க கட்சியை வளர்ச்சியை தான் நாங்க ஃபோக்கஸ் பண்றோம் நீ கேப்டன் எங்க கூட இல்ல அந்த கேப்ப நாங்க ஃபில் பண்ணோம் பத்து வருஷம் கேப்டன் ஹெல்த் சரியில்லாம அவர் குடியே இருந்ததுனால இந்த மாதிரி நேரடியா எங்க தொண்டர்களை வந்து சந்திக்க வாய்ப்பு இல்லை இப்போ அந்த கேப்டன் மறைத்து ஒன்றரை வருஷம் ஆன பிறகுதான் வெளியவே நாங்க வரோம் அதனால எந்த கட்சியை எங்க நிர்வாகிகள் தொண்டர்களை நேரடியாக சந்திக்கிற ஒரு வாய்ப்பை இப்ப நாங்க ஏற்படுத்தி அது மிக சிறப்பாக போயிட்டு இருக்கு ஜனவரி ஒன்பதுக்குள்ள மீட்டிங் எல்லாம் முடிச்சு மதத்தான ஒரு கூட்டணி அமைச்சு நாங்க ஜனவரி நைன்த் மாநாட்டுல உள்ள திமுக அதிமுக நான் தந்த மாதிரி நான்கு முறைகளும் வருமா இல்ல இரண்டாயிரத்தி நான்கு முறை தான் இப்ப இப்ப வரைக்கும் பார்த்தா திமுக அதிமுக இருக்காங்க இன்னும் விஜய் என்னன்றது அவர் நிலை மாடியிருக்கு சொல்லல சீமான் அவர்கள் தான் தவித்து தான் சொல்லியிருக்காரு தேமுதிக மட்டும் நிச்சயம் கூட்டணி அமைப்பது கூட்டணி எப்போ அப்படிங்குறதுதான் நான் ஜானுவரி நைன்த்ல ஒரு கட்சி மட்டும்தான் நாங்க போக்கஸ் பண்றோம் உங்களுக்கு கூட்டணி அமைந்தவுடன் நம்மளை அழைத்து அதிகாரப்பூர்வமாக தலைமை கழகம் அறிவிப்போம்